ஹாய், நான் மேகலா. வராகி வழிபாடு. இந்த வழிபாடு சொர்ண வராகியையும் சொர்ண பைரவரையும் வழிபாடு செய்யணும். 13 நாள் வழிபாடு. சொர்ண தோஷம் நீங்கி தங்கம் சேர்றதுக்கு இந்த வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடை இந்த வருஷம் 2024 ஜூன் மாதம் 14ஆம் தேதியில இருந்து 2024 ஜூன் மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் 13 நாள் வழிபாடு. பொதுவாக நம்ம தங்கம்னு சொன்னாலே நம்ம முகத்தில் ஒரு புன்னகை ஏற்படும். தங்கத்துக்கு அத்தகைய சக்தி உண்டு. நம்ம ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறோம்னு சொன்னோம்னா ஒரு தங்க நகைகளை போடுவோம். அதை போடுறோங்கிறப்பவே நம்ம நம்மளை அறியாமையே அதுக்குன்னு ஒரு நடை உடை எல்லாமே நம்ம ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே நம்ம தயார் பண்ணுவோம். அதில் ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த தங்க நகையை நம்ம அணியும் போது ஒரு விதமான சந்தோஷமும் நம்மளுக்கு கிடைக்கும், ஒரு அந்தஸ்தும் நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஒரு சிலருக்கு தங்கம் வாங்குவாங்க, ஆனால் வாங்கின அடுத்த நிமிஷமே அடகு பண்ணி வச்சுருவாங்க. அது தங்கத்தில் உள்ள தோஷங்களை நம்மளுக்கு ஏற்படுத்துது. அந்த தோஷம் நீங்கி நம்ம வீட்டில் தங்கம் சேர்றதுக்கு நம்ம சொர்ண வராகியையும் சொர்ண பைரவரையும் வழிபாடு செய்யணும். பூஜையை முந்தின நாளே சுத்தம் பண்ணி பூஜைக்கு தயார் பண்ணி வச்சுக்கணும். பூஜை செய்கிறதுக்கான நேரம் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணிடலாம். இல்லைன்னா மாலை 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே பூஜை பண்ணலாம். இந்த பூஜையை சந்திராஷ்டம் இருக்கிற நாளில் ஆரம்பிக்கக்கூடாது. முத நாள் பூஜை பண்ணும்போது திருவோண நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம் இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த சந்திராஷ்டம் வர்றதுக்கு முன்னாடி உள்ள ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பூஜை பண்ணலாம். இல்லைன்னா திருவோண நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வர ஒரு மணி நேரம் கழித்து கூட பூஜை பண்ணிக்கலாம். இல்லை வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா அன்றைக்கு மட்டும் அவங்கள பூஜை பண்ண சொல்லலாம். பூஜை பண்ணுறதுக்கு வராகி அம்மாவோட ஃபோட்டோ, சொர்ண பைரவரோட ஃபோட்டோ இருந்தால் எடுத்து வச்சுக்கணும். அபிஷேகம் பண்ணுறதுக்கும் அர்ச்சனை பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு வராகி அம்மாவோட விக்கிரகம் தேவைப்படும். வராகி அம்மா விக்கிரகம் கண்டிப்பாக இருக்கணும். வராகி அம்மா ஃபோட்டோ விற்கிறதுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி பவுலில் எண்ணிக்கை இல்லாமல் அந்த பவுல் நிறையிற அளவுக்கு குன்றின் மணி போட்டுக்கணும். குன்றின் மணி கருப்பு சிவப்பு இருக்கும்ல, அந்த குன்றின் மணி இருந்தால் ரொம்ப நல்லது. பூஜைக்கு பயன்படுத்துகிற ஒரு பொருள் தங்கத்துக்கு ஈடான பொருள்.
அது சந்தனம். அதை சந்தனம் வந்து பொடியாகவும் சந்தன கட்டையாகவும் கிடைச்சா வாங்கி வச்சுக்கணும். இந்த பூஜைக்கு கலசம் வைக்கணும். கலசம் வந்து 3 கலசம் இருக்குது. இந்த 3 கலசத்தில் ஏதாவது ஒரு கலசம் வச்சாலே போதுமானது. ஒரு தாம்பூலத்தில் பச்சரிசி பரப்பி அதற்கு மேலே கலச செம்பு வச்சு கலச செம்பில் தண்ணி ஊற்றி தண்ணியும் பன்னீரும் கலந்து ஊற்றணும். அதற்கு மேலே வாழைப்பூ வைக்கணும். இந்த வாழைப்பூ கலசம் வைக்க முடியாதவங்க இதே மாதிரி ஒரு தாம்பூலத்தட்டில் பச்சரிசி பரப்பி ஒரு கலச செம்பு எடுத்து அந்த செம்பு நிறைய நம்ம ஒரு ரூபா நாணயங்கள் எவ்வளோ வைக்க முடியுமோ அவ்வளோ வைக்கணும், எண்ணிக்கை இல்லை. வாழைப்பூ கலசம் எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி வாழைப்பூக்கு பதிலாக தாமரைப்பூ வச்சு கலசம் வைக்கலாம். இந்த 3 கலசத்தில் ஏதாவது ஒரு கலசம் வராகி அம்மா முன்னாடி வைக்கணும். வராகி அம்மாவோட விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம் வந்து சந்தன பொடியை பன்னீரில் கலந்து அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம் பண்ணிட்டு அபிஷேகம் பண்ண பன்னீரும் சந்தனம் கலந்த இதை அபிஷேகம் பண்ணியிருப்போம். அந்த சந்தன அபிஷேகம் பண்ணதை நம்ம வீட்டில் உள்ளவங்க மேலேயும் தெளிச்சுக்கலாம். நம்ம வீட்லேயும் ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்துலையும் தெளிக்கணும். இந்த சந்தன அபிஷேகத்தை 13 நாளுமே அபிஷேகம் பண்ணணும். எல்லா நாளுமே வீடு ஃபுல்லாகவே தெளிக்கவும் செய்யணும். அப்படி தெளிக்கும் பொழுது நம்ம நகை பணம் எங்கே வச்சுருப்போமோ அந்த இடத்துலையும் கொஞ்சம் தெளித்து விட்டுக்கலாம். அபிஷேகம் பண்ணிவிட்டு சந்தன அபிஷேகம் பண்ணிவிட்டு வராகி அம்மா நெத்தியில் குங்குமம் பொட்டு வச்சு ஆவாரம் பூ மாலை சாற்றணும். 13 நாளுமே ஆவாரம் பூ மாலை தான் சாத்தணும். ஆவாரம் பூ மாலை கிடைக்காதவங்க மஞ்சள் கலரில் எந்த பூ நறுமணம் உள்ள பூ கிடைக்குதோ அந்த பூவை நம்ம மாலையாக கோர்த்து வராகி அம்மாவுக்கும் பைரவருக்கும் போட்டுக்கலாம். மாலை சாத்திட்டு சொர்ண வராகிக்கும் சொர்ண பைரவருக்கும் அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணுறதுக்கு சந்தன பொடியால் அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணும்போது சொல்லக்கூடிய சொர்ண வராகி மந்திரமும் சொர்ண பைரவ மந்திரமும் நான் கீழே கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணணும். சந்தனக்கட்டை ஒரிஜினல் கிடச்சிச்சின்னா அதை வாங்கி கூட பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம், நகை பணம் வைக்கிற இடத்துலையும் வச்சுக்கலாம். இந்த வழிபாட்டுக்கு தீபம் ஏற்றணும். இந்த தீபம் வந்து பூஜை அறையிலையும் தீபம் ஏற்றணும். வீட்டுக்கு நிலவாசல் இருக்கு இல்லையா, நிலவாசல் கிட்டையும் தீபம் ஏற்றணும். பூஜை அறையிலையும் 2 தீபம் ஏற்றணும். நிலவாசலையும் இந்த வலது பக்கம் ஒரு தீபமும் இடது பக்கம் ஒரு தீபமும் ஏற்றணும். இந்த 4 விளக்கு தீபமுமே வந்து மண் அகல் விளக்காக இருக்கலாம், இல்லைன்னா பித்தாளை விளக்காக இருக்கணும். ஏன்னா இந்த விளக்கு மஞ்சளாக இருக்கிறதுனால பித்தாளை விளக்கு ஏற்றிக்கலாம்.
மண் அகல் விளக்காக இருந்தால் மண் அகல் விளக்கில் ஃபுல்லாக சந்தனம், மஞ்சள், குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். தீபம் ஏற்றுறதுக்கு 2 தீபம் பூஜை அறையில் ஏற்றுவோம், வாசல்லையும் 2 தீபம் ஏற்றுவோம்ல, அதில் ஒரு தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு தாம்பூலத்தட்டை எடுத்துக்கணும். அந்த தாம்பூலத்தட்டில் வாழைப்பூவில் உள்ள உள்ள மடல் இருக்குல்ல, அந்த மடலை வந்து நல்லா சுற்றி அந்த தாம்பூலத்தில் வச்சு அதுக்கு நடுவில் கஸ்தூரி மஞ்சள் பரப்பிக்கணும். அதற்கு மேலே தான் நம்ம பித்தளை விளக்கோ இல்லை மண்ணகல் விளக்கோ வைக்கணும். இன்னொரு தாம்பூலத்தட்டு எடுத்து அந்த தட்டில் வெற்றி செம்பருத்தி இலையை சுற்றி பரப்பி வச்சுக்கிட்டு அதற்கு மேலே கோதுமை பரப்பிக்கணும். அந்த கோதுமைக்கு மேலே பித்தளை விளக்கு இல்லை மண்ணகல் விளக்கு வைக்கணும். பூஜை அறையிலையும் இந்த மாதிரி தான் தாம்பூலம் தயார் பண்ணி வைக்கணும். அதே மாதிரி வீட்டு வாசல்லையும் இந்த மாதிரி தான் 2 தாம்பூலம் வைக்கணும். விளக்கில் தீபம் ஏற்றுறதுக்கு எண்ணெய் வந்து இழுப்பெண்ணெய் தான் பயன்படுத்தணும். 4 தீபமுமே இழுப்பெண்ணெய் தீபமாக தான் இருக்கணும். இந்த 13 நாளுமே இழுப்பெண்ணெய் தீபம் தான் எரியணும். திரி வந்து பட்டு நூல் திரி தான் பயன்படுத்தணும். நூல் திரி வந்து ஒரு மூட்டை மாதிரி கட்டி தீபம் ஏற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி வைக்கணும். அதற்கு வெண் பட்டு துணி, சிவப்பு பட்டு துணி, மஞ்சள் பட்டு துணி, பச்சை பட்டு துணி, இந்த 4 துணிலையும் ஒரு மூட்டை கட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி துணியை கட் பண்ணி வச்சுக்கணும். 13 நாளுமே இந்த 4 தீபம் தான் போடணும். அந்த துணியை பன்னீரில் முக்கி நல்லா காய வச்சு மூட்டை கட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த 4 கலர்லையும் திரி போட முடிஞ்சால் போடலாம், இல்லைன்னா ஏதாவது 2 பயன்படுத்தலாம், இல்லைன்னா ஒரே கலரே பயன்படுத்திக்கலாம். ஆனால் இந்த 13 நாளும் அதே கலர் தான் இருக்கணும். கட் பண்ணி வச்சுருக்க துணியில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். மூட்டை கட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வச்சுட்டு அந்த மூட்டை கட்டுறதுக்கான துணியில் இந்த பொருட்கள் எல்லாம் வைக்கணும். சோம்பு, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு, கொஞ்சம் நெல், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இவ்வளவும் வச்சு நிறையெல்லாம் வைக்க வேண்டாம், லைட்டாக வச்சாலே போதும். வச்சு சின்னதாக ஒரு மூட்டை மாதிரி கட்டி அந்த விளக்குள்ளே வைக்கணும். இந்த மாதிரி திரி தயார்படுத்தி அந்த திரியில் தீபம் ஏற்றணும். டெய்லி ஒரு தேங்காய் வாங்கி அந்த தேங்காவை 2ஆக கட் பண்ணி 2 முறி வரும். அதில் ஒரு முறியை மட்டும் எடுத்து அந்த ஒரு முறியில் உள்ள தண்ணியெல்லாம் எடுத்துட்டு 3 பக்கம் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். வச்சுட்டு அந்த தேங்காவோட நடுவில் நம்ம வீட்டில் இருக்கிற தங்க மோதிரமோ தங்க நகையோ ஏதோ ஒன்று அந்த தேங்காயில் வைக்கணும்.
பூஜை பண்ணுற வரைக்கும் கூட வச்சுட்டு எடுத்துக்கலாம். அதிக நேரம் பூஜை அறையில் நகை இருக்கணும்னு அவசியம் இல்லை. நெய்வேத்தியம் வந்து கற்கண்டு சாதம் வைக்கலாம், இல்லைன்னா உலர்திராட்சை கூட வைக்கலாம். கிறிஸ்மிஸ். இந்த தீபம் வந்து தானாக மலை ஏறணும், நம்ம மலை ஏற்றக்கூடாது. இந்த வழிபாடு செய்யும் பொழுது இந்த 13 நாட்களுமே பூஜை பண்ணுறவங்க மஞ்சள் இல்லைன்னா சந்தன கலரில் சாரியோ சுடிதாரோ அணிஞ்சிக்கலாம். இந்த பூஜையை இந்த 13 நாட்கள் தவறாமல் செய்து வந்தால் சொர்ண வராகி சொர்ண பைரவரோட ஆசீர்வாதத்தில் நம்மளுக்கு இருக்கிற சொர்ண தோஷங்கள்லாம் நீங்கி தங்கம் சேரும். எல்லோருக்கும் வராகி அம்மா ஆசி கிட்டட்டும். Thank you.